அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் செம்பருத்தி பூவினுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். செம்பருத்தி செடியினுடைய இலைகள், வேர்கள் இது எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குது. இருந்தாலும் மிக சிறப்பான மருத்துவ குணங்கள் இந்த செம்பருத்தி பூக்களில் இருக்குது. அதனால் பூக்கள் என்னென்னலாம் நமக்கு நன்மைகள் செய்யும், அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல செம்பருத்தி பூ எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி பயன்படுத்துறதுங்கிற வழிமுறையை பார்க்கலாம். இந்த சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். செம்பருத்தி பூக்களை சிலர் பயன்படுத்தவே கூடாது. அது யார் யாருங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். சம்மந்தப்பட்டவங்க கவனித்து பயன்படுத்துங்க, மருத்துவர் ஆலோசனையோடு பயன்படுத்துங்க, அல்லது தவிர்க்கிறது நல்லது. செம்பருத்தி பூவை தினசரி ஒருத்தர் பயன்படுத்துறதுனால இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம். இந்த பூவில் இருக்கக்கூடிய அமிலங்கள் இரத்த குழாய்களை, இரத்த நாளங்களை விரிவடைய செய்யக்கூடியதாக இருக்குது. அதனால் இரத்த ஓட்டம் தடையில்லாமல் போய் இரத்த அழுத்தம் வெகுவாகவே குறைக்கப்படும். அதனால் இரத்த அழுத்தம் உள்ளவங்க இதை பயன்படுத்தலாம். அடுத்தது இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சிறப்பாகவே இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால சீக்கிரம் உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய எரிச்சல், காயங்கள் இதெல்லாம் முழுமையாக சீக்கிரம் குணமாகும். அதனால் அந்த மாதிரி தொல்லைகள் இருக்கிறவங்களும் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தலாம். இதயத்திற்கு இதமானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கக்கூடியது செம்பருத்தி பூ. பொதுவாக செம்பருத்தி பூன்னதுமே நிறைய பேர் இதயத்தை நினைக்கிறது வழக்கமாக இருக்கும். அந்த வகையில் செம்பருத்தி பூவை பயன்படுத்துகிறப்போ இதயத்தை நம்ம பாதுகாத்துக்கலாம். இன்றைக்கு ஆண்களோ பெண்களோ எல்லோருக்குமே எடையை குறைக்கிறது தான் பெரும் பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. இதற்காக நிறைய செலவுகள் கருவிகளுக்காகவும் மருந்துகளுக்காகவும் செலவு செய்ய வேண்டியிருக்கு. அந்த தேவைகள் இருக்கிறவங்க கொழுப்பை குறைக்கணும், எல்டிஎல் கொழுப்பை குறைக்கணும், இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்களுக்கு செம்பருத்தி பூ ஒரு அருமையான மருந்தாக இருக்கும். தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ நிச்சயமாக தேவையான அளவு கொழுப்பை குறைச்சிக்கலாம். வேலையின் காரணமாகவோ இருக்கக்கூடிய இடத்தின் காரணமாகவோ சிலருக்கு இயற்கையாகவே உடம்புல சூடு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உடல் சூடு அதிகமாக இருக்கவங்க உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்திக்கலாம். வயிற்றில் புண் இருக்கிறவங்க, அல்சர் தொல்லையினால் அவதிப்படுறவங்க தினசரி காலையில் வெறும் வயிற்றில் இந்த செம்பருத்தி பூவை நேரடியாகவோ அல்லது கஷாயம் வச்சோ குடித்து அந்த புண்ணுங்களை ஆற்றிக்கலாம். அந்த அருமையான ஒரு தன்மையும் இந்த பூவில் இருக்குது.
தோல் பராமரிப்புக்கும் நல்ல முக அழகுக்கும் முடி வளர்ச்சிக்கும் மிகவும் உதவி செய்யக்கூடியதாக இந்த செம்பருத்தி பூ இருக்குது. அதற்காக இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத கடைசியில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பயன்படுத்தி நல்ல வசீகரமான தோற்றத்தையும் நீளமான அடர்த்தியான முடியையும் நீங்கள் அடையலாம். உடல் பலவீனத்தினாலையும் இரத்த சோகையினாலையும் சிரமப்படுறவங்க, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களும் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தலாம். இந்த பிரச்சனைகளுக்கும் செம்பருத்தி பூ உதவுது. இன்றைக்கு நமக்கு ரொம்பவுமே பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை, சர்க்கரை அளவை உடம்புல குறைக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி பூ பயன்படுது. சிறுநீரக கோளாறுகள், மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஏராளமான நோய்களை சரி செய்யக்கூடிய அற்புதமான நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூவை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்டு இருக்கிற இந்த செம்பருத்தி செடி நம்ம வீட்டில் இருக்கிற செடி தான். அதை தான் வீடியோ எடுத்து நான் பதிவிட்டிருக்கிறேன். நம்ம இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்துகிற சாதாரண எளிமையான ஒரு வழி, அந்த பூவை நம்ம கழுவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். காம்பெல்லாம் நீக்கிட்டு இந்த பூவை சாதாரணமாக மென்று சாப்பிட்லாம். சித்த மருத்துவத்தில் இந்த செம்பருத்தி பூவை பதினோரு நெல் எடை சாப்பிட்டா ஒரு நெல் எடை அளவுக்கு உடலில் தங்க சத்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தங்கமயமான தங்க சத்துள்ள ஒரு மலர் தான் இந்த செம்பருத்தி பூ. அதனால் நீங்கள் தினசரி ஒன்று ரெண்டு பூக்கள் தாராளமாக சாப்பிட்லாம். எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வ செழிப்பு தரும் அட்சயோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி நிலை ஒன்று ரெண்டு, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி மற்றும் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படும். மனம் சார்ந்த முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஹீலிங் பயிற்சி வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி. இதற்கு அடுத்தது இந்த தங்க சத்துள்ள செம்பருத்தி பூவை ஒரு ஐந்தாறு பூக்களை பறித்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு லேசான தீயில மெதுவாக நீங்கள் எரிய விட்டு காய்ச்சலாம். இப்படி காய்ச்சிறப்போ அந்த பூவினுடைய சாரம் பூரா, அதாவது நிறம் பூரா அந்த தண்ணியில் இறங்கிரும். அந்த சாரம் இறங்கிரும், நிறமும் மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறுத்திட்டு ஆற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிக்கலாம். முடி வளர்ச்சிக்கு எண்ணெயில் இந்த செம்பருத்தி பூவை போட்டு காய்ச்சி நம்ம பயன்படுத்தலாம். நல்ல தேங்காய் எண்ணெய் வாங்கி அந்த தேங்காய் எண்ணெயை சிறு தீயில, ரொம்பவுமே தீ இல்லாமல் சிறு தீயில எரிக்க விட்டு அதில் கொஞ்சம் பூக்கள் போட்டு இதுலேயும் நிறம் இறங்குறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஓரளவுக்கு காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் சாதாரணமாக தலைக்கு தடவுறதுக்கு பயன்படுத்திட்டு வரலாம். இதனால் இந்த செம்பருத்தியினுடைய சக்தி கிடச்சி முடி நல்லா நீண்டு வளரும், அடர்த்தியாகவும் வளரும்.
அடுத்தபடியாக முக வசீகர தோற்றத்துக்கும் தோல் நல்ல பளபளப்பாக வசீகரமாக இருக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி பூவை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஐந்தாறு பூக்கள் எடுத்து கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பசை மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சிக்கிட்டு அந்த பசையை நீங்கள் தோல் பகுதியில் முகத்தில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து குளிர்ந்த நீரால் கழுவிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றதுனால முகம் சுருக்கம் குறைஞ்சி பளபளப்பாக மினுமினுப்பாக இருக்கும். இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்துறதுல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த மகரந்த தாள்களை சேர்த்து பயன்படுத்துகிறதா வேணாமாங்கிறது தான். இது நீங்களே முடிவு செஞ்சுக்கலாம். அதாவது அதில் இருக்கக்கூடிய வாசனை சிலருக்கு விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கலாம். அதனால் அந்த மாதிரி விருப்பம் இல்லாதவங்க, அந்த மகரந்தத்தாள் அலர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க அதை எடுத்துகிட்டு பயன்படுத்தலாம். மற்றபடி அதோடு சேர்த்து பயன்படுத்துறது நல்லது தான். இறுதியாக முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். யாரெல்லாம் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தக்கூடாது? மருத்துவ ஆலோசனைப்படி யார் வேணாலும் பயன்படுத்துங்க. முக்கியமாக லோ bp இருக்கிறவங்க பயன்படுத்த வேணாம். இந்த செம்பருத்தி பூ ப்ரெஷரை குறைக்கிறதுனால லோ bp இருக்கிறவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம். அடுத்தது கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்த வேணாம். கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் கட்டாயம் மருத்துவருடைய ஆலோசனை பெறணும். அதே மாதிரி குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பும் பெண்கள் கட்டாயம் மருத்துவர் ஆலோசனை பெற்று தான் இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தணும். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.